ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம், சிறுப்புலியூர் பாசுரம். பறையும் வினை தொழுது உய்மின் நீர் பணியும் சிறு தொண்டீர் அறையும் புனல் ஒரு பால் வயல் ஒரு பால் பொழில் ஒரு பால் சிறை வண்டினமறையும் சிறுபுலியூர் சலசயனத்து உறையும் இறையடி அல்லது ஒன்று இறையும் அறியேனே. பறையும் வினை தொழுது உய்மின் நீர் பணியும் சிறு தொண்டீர் அறையும் புனல் ஒரு பால் வயல் ஒரு பால் பொழில் ஒரு பால் சிறை வண்டினம் அறையும் சிறுப்புலியூர் சலசயனத்து உறையும் இறையடி அல்லது ஒன்று இறையும் அறியேனே. சிறுபுலியூர் சலசயனத்து உறையும் இறையடி, அந்த பெருமாளுடைய திருவடியை தவிர்த்து அல்லது ஒன்றும் இறையும் அறியேனே. வேற எந்த திருவடியும் ஒரு துளியும் எனக்கு தெரியாது. அது எனக்கு இதை தவிர்த்த வேறு கதி என்று வேறு எதையும் நான் கருத மாட்டேன், ஒரு சிறிதளவு கூட எண்ண மாட்டேன்லாம் அப்படிலாம் புரிஞ்சுக்கலாம். என் மேலே என்ன சொல்கிறார் பாருங்க. முதல்ல கூப்பிடுறார், பணியும் சிறு தொண்டீர் அப்படின்னு. சிறு தொண்டீர்னு ஏன் வச்சிருக்காருன்னா, அவர்கள் தொண்டு செய்கிறார்கள், ஆனால் இதர தேவதாந்திரங்களுக்கு தொண்டு செய்கிறார்கள். அதாவது பலன்களை, முழு பலன்களையும் தர முடியாத தெய்வங்களுக்கு தொண்டு செய்தல் தான் சிறு தொண்டீர். அவன் என்னமோ அப்பப்போ ஏதோ குட்டி குட்டி காரியம் நிறைவேறும், ஆனால் உண்மையான பலனான பகவத் விஷயம், பெருமாளோடு நித்திய சம்பந்தம், இது மாதிரியான பலன் அவர்களுக்கு கிட்டாது. உலக விஷயமெல்லாம் நிறைவேறலாம், அது மாதிரியான நிலைமையில அவர்கள் பணிகிறார்கள், தொண்டு செய்கிறார்கள். அவளை சிறு தொண்டீர் கூப்பிடுறார். பணியும் சிறு தொண்டீர், அதாவது இதர தேவதா இதர தேவதாந்திரங்களுக்கு பணிந்து அவர்களுக்கு தொண்டு செய்கின்றவர்களே அப்படின்னு கூப்பிடுறார். என்ன சொன்னார்? தொழுது உய்மின். நான் சொல்கிற இந்த பெருமாளை தொழுது நீங்கள் உஜ்ஜீவியங்கோள். காரணம், பறையும் வினை, வினை பறையும் விரை, இந்த நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு போகும். இதான் சொல்கிறார். He is addressing those who are serving less divine people அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பணியும் சிறு தொண்டீர் தொழுது உய்மின் நீர் பறை வினை பறையும் அப்படின்னு சொல்லிட்டார். அறையும் புனல் ஒருபால், ஒருபால் அறையும் புனல், சத்தம் போடுற அலை வீசி கொண்டிருக்கிற கடல், இல்லை ஒரு பெரிய நீர்நிலை. வயல் ஒருபால், ஒருபால் வயல், ஒரு பக்கம் வயல், ஒருபால் பொழில், ஒரு பக்கம் சோலை. இப்படி நீர்வளமும் மண்வளமும் நிறைந்திருக்கிற ஊர். சிறை வண்டினமறையும், இதெல்லாம் இப்படி வச இதெல்லாம் இருக்கிறதுனால சிறைகளுடைய வண்டினங்கள் அறையும். இந்த வண்டுகள் இருக்குது பாருங்க, நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்கன்னா தெரியும், நிறைய தாவரங்கள் இருக்கிற வண்டுகள் நிறைய இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம நகரத்தில் இருக்கோம், வண்டுகள்லாம் நம்ம பார்க்குறதே இல்லை, பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் நம்ம கண்ணில் படுறதே இல்லை. ஆனால் ஒரு ஊரினுடைய வளப்பம் இந்த பட்டர்ஃப்ளைஸ், இது மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள், இந்த அப்புறம் ஈவன் சொல்கிற சில சிலந்திகள், இவைகளெல்லாம் ஊரினுடைய வளத்தை பறைசாற்றும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இங்கே வருது பாருங்க. அறையும் புனல் ஒரு பால், வயல் ஒரு பால், பொழில் ஒரு பால், சிறை வண்டினமறையும். சத்தம் போடுறது, நல்ல சிறகுகளால் சத்தம் போடுகின்ற வண்டினங்கள் ரீங்கரிக்கின்ற புலியூர் சலசயனத்து உறையும். அதான் சலசயன கோவிலில் இருக்கிற இறையடி அல்லது ஒன்று இறையும் அறியேனே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். பறையும் வினை தொழுது உய்மின் நீர் பணியும் சிறு தொண்டீர் அறையும் புனல் ஒருபால் வயல் ஒருபால் பொழில் ஒருபால் சிறை வண்டினமறையும் சிறுபுலியூர் சலசயனத்து உறையும் இறையடி அல்லது ஒன்று இறையும் அறியேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.